ரிஷபராசி ரிஷப லக்னம். காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் மூலத்திரிகோணம் பலம் பெற்று சந்திரன் உச்சம் அடையக்கூடிய ஒரு யோகமான வீடு. அட ஏங்க எங்களை யோகம்னு சொல்றீங்க, நாங்கள் என்னங்க அவ்வளோ யோகாதிபதிகளா? யோகமாக இருந்து நாங்கள் என்ன இன்ன வரையும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். விவரமாக பொழைச்சும் நாங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது இல்லை. எவ்வளோதான் முட்டி மோதினாலும் எங்களால் ஜெயிக்க முடியல. நிறையா பேர் எங்களை ஒதுக்குறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே கேள்வி பதில் நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி உங்களுடைய மனசில் ரிஷபராசியை பொறுத்தவரையும் போயிட்டுருக்குங்க. ரிஷபராசி எல்லாத்துக்குமே நல்லது நினைக்கிறவங்க, எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. இதை பண்ணி ஜெயிச்சிடலாம், அதை பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. தெரியாதது கூட கற்றுக்கிட்டு மற்றவங்கள முன் உதாரணமாக வாழ வைக்கக்கூடிய ராசி, வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசி. ஆனால் இன்னைக்கு இவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். ராசிநாதனே பாருங்க, சுக்கிரன் நீசம் அடைஞ்சிட்டார். இன்னைக்கு நம்ம என்ன பேசினாலுமே இவங்க ஒத்து போவாங்களான்னா போகவே மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க, எங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகமே இல்லை, எங்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அனுகிரகமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் தான் இவங்க வாயிலேருந்து இன்னைக்கு வரப்போகுது. நிறைய பயிற்சி வந்துச்சுங்க வாழ்க்கையில. சனிங்கிற ஒரு கிரகம் மட்டும்தான் இன்னைக்கு ரிஷபராசியை பொறுத்தவரையும் காப்பாத்திட்டு இருக்காரு. அவ்வளோ வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு போராட்டங்களை சந்திச்சு வந்திருக்கீங்க. தான் கஷ்டப்பட்டாலுமே தன்னுடைய அப்பா அம்மாவைய உயர்வாக வச்சு பார்க்கறது, மனைவியை உயர்வாக வச்சு பார்க்கறது. தான் வாடகை வீட்டில் இருந்தாலும் அவங்கள சொந்த வீட்டுக்காக வாழ வைக்கணும், அவங்க வேணுங்கிறத வாங்கணும், நல்லா செலவு பண்ணணும், ஜாலியாக இருக்கணும். இது எல்லாமே யார் நினைப்பா? ரிஷபராசி மட்டும்தான் நினைப்பாங்க. மற்றவங்க யாருமே நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பம் சார்ந்த உறவுகளை எந்த வழியிலும் கஷ்டப்படக்கூடாது, தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே வெளியே சொல்லக்கூடாது. இதெல்லாமே இவங்களுடைய பாலிசி. இன்றைக்கும் பாருங்க, ஏற்றி விட்டவங்க 1000 பேர். நான் தான் இது உங்களெல்லாம் நான் ஏற்றி விட்டேன்னு இன்னிலிருந்து இவங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரட்டும், வரவே வராது, பரவாயில்ல பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்குமே இவங்களை ஏணியாக பயன்படுத்தி ஏறி போயிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியுங்க, ஆனால் இவங்க யாருக்கிட்டையும் சொன்னதில்லை, பேசுனதில்லை. வாழ்க்கையில் அதீத சுறுசுறுப்பு ரிஷபம். ஆனால் அந்த சுறுசுறுப்புக்கு இணையான பணம் சம்பாரிச்சுதா சேமிச்சுதா? இல்லவே இல்லை. கடனை நோக்கின வாழ்க்கையை தான் இன்னைக்கும் ரிஷபராசி பொறுத்தவரை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கடன்ல எங்களை என்ன கொண்டு போய் முடிக்கும்னு தெரியலிங்க. இன்னைக்கு கடனை நினைச்சு அவ்வளோ பயமா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே நான் எடுத்தா கௌதம் ஜெயிச்சிருவேன். ஆனால் இன்னைக்கு எல்லாமே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே எனக்கு எதிராக இருக்குது. எல்லாருமே எதிராக இருக்காங்க. அம்மா அப்பா யார் யார் வேணும்னு ஓடனோ அவங்க எல்லாருமே அகைன்ஸ்டா ஆப்போசிட்டா இருக்காங்க. மனைவி மனைவின்னு ஓடன நீ யார் அப்படின்னு கேட்டுட்டாங்க. 10 வருஷம் 15 வருஷம் ஆன இந்த ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி உறவு எல்லாமே இன்னைக்கு நீ யாருன்னு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இன்னைக்கும் பாருங்க, எங்கேயாவது இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போங்க அப்படிங்கிற வார்த்தைகள் தான் ரிஷபத்தை பொறுத்த வரை வரும். ஒரு வார்த்தை தவறாக பேசாத நபர்கள் ரிஷபராசி. அப்படியே பேசிட்டாலுமே மனசு நொந்து வருத்தப்படுவாங்க. ஐயோ இப்படி பேசிட்டோமே, இவங்க மனசு கவலைப்படுமே அப்படிங்கிற வருத்தங்களோட ஒவ்வொன்றும் பொருந்துட்டு. இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையும் நம்ம காதலிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணத்துலேருந்து கல்யாணம் வரையும் ரொம்ப போராடுவாங்க. எப்படியோ இருக்கட்டுங்க, வசதி இல்லாதவங்களா இருக்கட்டும், நான் காதலிச்சிட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற விஷயத்துல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா வழியிலையும் நான் காம்ப்ரமைஸாக இருக்கேன், எங்கேயோ எனக்கு சறுக்கல் விழுகுது, என் குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக தொலாவி தொலாவி ஓடுனேன், இன்னைக்கு எல்லாருமே என்னைய ஓரமாக ஒதுக்கிட்டாங்க. நீங்கள் நீங்களாகவே இன்னைக்கு இல்லை. ரிஷபராசியை பொறுத்தவரையும் பொருளாதாரத்தில் மற்றவங்க எல்லாருமே உங்களை பயன்படுத்திட்டாங்க. இவங்க தான் அப்படின்னு இல்லவே இல்லைங்க. எல்லாரும் பயன்படுத்திட்டு இன்னைக்கு ஓரமாக ஒதுக்கி வச்சு சுயநல ராசி அப்படின்னு பட்டம் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இன்னைக்கு பாருங்க, ராசிநாதன் நீசம். உங்களை முயற்சியை தடுத்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு போராடுறீங்க, கடவுளுடைய அனுகிரகம் கம்மியாக இருக்குது. இன்னைக்கு எல்லாமே சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்குற இன்னைக்கு தான் அஷ்டம சனிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்குது. இனிமேல் நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த ராசியை பொறுத்தவரையும் ஏன் வளர்ச்சி ஆகலை? குரு ரெண்டாம் இடத்துல. ரிஷபத்துக்கு ஆகாதவர் குருங்க. வேற ராகு கேது கூட நம்ம வந்து சரின்னு கேட்டுக்கலாமோ தவிர்த்து இந்த ரிஷபத்துக்கு குரு தரக்கூடிய கெடுப்பலன் யாருமே தர முடியாது. அடிச்சு சொல்லலாம். பிறந்த காலத்துல குரு தசையோ குரு புத்தியோ இருந்துச்சுன்னா நீங்களே உங்களுக்கு வந்து சமாதி கட்டிக்கலாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் நடக்கும். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றதா வேண்டாமா, எதுக்கு இந்த சமாதி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம்? இன்னைக்கெல்லாம் வாழ்றதா வேண்டாமாங்கிற எண்ணங்கள். பணத்தை நினைச்சு கவலைப்படாத இந்த 1.5 வருஷங்கள் இருக்கவே முடியாது ரிஷபத்தை பொறுத்தவரையும். 8ஆம் அதிபதி 2ல ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் அந்த ஒரு ரூபாய்க்கு உண்டான வலி வேதனைகள் அவ்வளவு இருந்திருக்கும் இந்த 1.5 வருஷத்துல. அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பைசாவையும் நீங்க சம்பாரிச்சு சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன பணத்துக்கே அசால்ட், பெரிய பணத்துக்கே ரொம்ப அசால்ட்டா பண்ணிருந்தீங்க. சின்ன பணமும் அதே மாதிரி சம்பாரிச்சிருப்பீங்க. இந்த 1.5 வருஷமும் உங்களுக்கு பெரிய பணமும் சின்ன பணம் அதெல்லாமே இல்லை. பணம்னு ஒன்று பார்க்கறதுக்கே பல வருஷம் ஆயிடுச்சுக்குங்க. வளர்ச்சி அப்படிங்கிறது பெருசாவே இல்லவே இல்லை. இன்னுமே நம்ம சொல்லிட்டே போகலாம் ரிஷபத்தை பொறுத்த வரையுமே. நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இனி கணவனுடைய அனுகிரகம் இருக்குமா? குருவின் பார்வையில செவ்வாய் ரொம்ப நாள் கழிச்சு செவ்வாய் 7ஆம் அதிபதி 7க்கு வராருங்க. ஒரு யோகங்க. செவ்வாய்க்கு புதன் திக்பலத்துல இருக்கிறது அதை விட ஒரு யோகம். 7ஆம் இடத்துல செவ்வாய் பிளஸ் புதன், இந்த காம்பினேஷனை அதிசார gurupeyarchi உச்சம் அடைஞ்சு பார்க்கக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது? இனியாவது எங்களுடைய வாழ்க்கையில வசந்தமான காலமாக இருக்குமா? நல்லதை சொல்லுங்க அப்படிங்கிற உங்க மனக்குமரல்கள் எனக்கு நிச்சயமா கேட்குது. ஏன் இப்படி பேசுறோம் அப்படின்னா ராசிநாதன் நீசமா இருக்காருங்க. என்ன பேசுங்க, இதோட முடிஞ்சுதுங்க, அவ்வளவுதாங்க, நாங்க முடிச்சிட்டோங்க, நாங்க முடிஞ்சிட்டோங்க அப்படிங்கிற வார்த்தைகள் தான் அதிகமாக உங்ககிட்ட இருக்குது. அதனாலதான் திருப்பி திருப்பி நீங்க முடியல, செவ்வாய் பலமா இருக்காரு, புதன் பலமா இருந்து ராசியை பார்க்கறாரு. திருப்பி எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரு காலமாக மாறப்போகுது. எப்படி இருக்க போகுது இந்த குருவின் பார்வையில செவ்வாயோடைய பயிற்சி பலன்கள்? ராசிநாதன் ஒரு பக்கம் நீசம். நான் சொல்றதை நீங்க ஏத்துக்குவீங்களா? ரொம்ப யோசிச்சு கடினமா யோசிச்சதுக்கு அப்புறம் தான் ஏத்துக்குவீங்க. ஏன்? ராசிநாதன் நீசம் அடையும் போது யார் சொல்றதும் கேட்க மாட்டீங்க. கோச்சாரத்துல எப்பெல்லாம் ராசிநாதன் நீசமா இருக்கும், உங்களுக்குள்ளான பவரே உங்களுக்கு கிடைக்காது. யாருமே இல்லை நமக்கு, யாருக்குமே நமக்கு ஆதரவா இல்லையே, யாரும் நம்ம பின்னாடி சப்போர்ட்டா இல்லையே, நிறைய பேர்த்துக்கு நம்ம இருந்தோம் நம்மளுக்கு யாருமே இந்த மாதிரி பண்ணலையே அப்படிங்கிற எண்ணங்கள் வருத்தங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய விதமாக இந்த குருவின் பார்வையில செவ்வாய் மற்றும் புதன் பயணிக்கக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது ரிஷப ராசிக்கு எஸ்பெஷலி ஒரு நல்லது நடக்குமா? நல்ல சமயங்கள் காலங்கள் கூடி வந்துருச்சா எங்களுக்கு? திருமணம் நடக்குமா? வேலை பொருளாதாரம் உயருமா? நிச்சயமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பிறந்த கால ஜாதகம் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே தனி மனித ஜாதகம் தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. கோச்சாரம் அப்படிங்கிற பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20 to 40% பொருந்தும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கிரகம் பெற்ற பலம் பலவீனம் நவாம்சத்தோட நிலைமை இதெல்லாமே பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும். ஸோ இதை கொண்டு போய் அதை அப்படியே பொருத்திடக்கூடாது. ஃபர்ஸ்ட் குருவின் பார்வையில செவ்வாய் திருமணம் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு நடக்குமா நடக்காதா? பல கேள்விகள் இருந்து திருமண வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாருங்க, 7ஆம் அதிபதி 7ல லக்னாதிபதி நீசமா. நான் என்ன சொன்னாலும் என் மனைவி பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு, கணவன் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷம் 15 வருஷம் ஆயிடுச்சு. எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போயிட்டு இருந்தோம். இன்னைக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில யாருக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது மேடம் அப்படின்னு புலம்பாத நாட்களே இல்லைங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை நம்ம சொல்லிட்டே இருந்தோம். போன மாதம் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம சொன்னோம், செவ்வாய் பாருங்க 6ஆம் இடத்துலயே இருக்கு, ரொம்ப ஈகோ பிரச்சனைகள் அதிகமாக வரும், கவனமா இருங்க அப்படின்னு. 7ஆம் இடத்துக்கு வரும்போது நான் தான் பெருசு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நான் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி, நீங்க சரின்னு கேட்டால் மட்டும் நான் வந்து வாழ்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏன்னா கிரகத்தோடைய நகர்வு நகர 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 அவங்களுடைய குணங்கள் வேறுபடும். ஸோ அதுதான் இன்னைக்கு முக்கியமாக இருக்கு. குருவின் பார்வையில செவ்வாய் பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகும். ஈகோ பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. நீ என்னை விட்டு எப்படி வாழ்ந்துருவ, நான் உன்னை விட்டு எப்படி வாழ்ந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு விதிக்காரகன் கடமைப்பட்டிருக்காரு. நிச்சயமா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் படிப்படியாக குறையும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து வாழ்ந்து பழகிட்டீங்க. இனி உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலம். குருவின் பார்வையில செவ்வாய் பயணிக்கும் போது ஒரு இடம் என்னால் வாங்க முடியலைங்க, ஒரு வீடு வாங்க முடியல, என் கைப்பிடி நிலம் எனக்கு சொந்தம் இல்லை, என் பேர்ல ஒரு டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு வருத்தப்படாத நாட்களே இல்லை. நிலத்துக்கான காரக கிரகம் 7ஆம் அதிபதி 7லே பலமா இருக்கும்போது இந்த நேரம் உங்களுக்கு என்னங்க கவலை? இடம் வாங்குறதுக்கு மனை வாங்குறதுக்கும் இது ஒரு தரமான நேரமா இருக்கும்.
சிறந்த நேரமாக இருக்கும். நீங்கள் எப்படி விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு கேட்குறீங்களோ அந்த இடத்த நீங்கள் முடிப்பீங்க. இத்தனை நாளாக அந்த மாதிரி இடத்த முடிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி அதெல்லாமே மாறப்போகுது. ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் கிட்ட இருக்க பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் குறைய போகுது. பெரிய வெற்றிகள் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ரிஷபத்தை பொறுத்தவரையும் இந்த நேரம் தரமான யோகம் ஃபார் கல்யாணம். ரொம்ப நாளாக திருமணத்துக்கு வரன் தொலாவிட்டு இருக்கிறேன், வரன் அமையவே மாட்டேங்குது, தரமான வரன் அமையவே மாட்டேங்குது, இதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப நிறைய ஜாதகத்தை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் என்ன வலியும் வேதனையும் தான் இருக்கும். இன்னும் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலையா, இன்னும் உங்கள் மாப்பிள்ளை கல்யாணம் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி வீதிக்குள்ளே வந்தாவே வயதிற்கு அதிகம் 30, 31 அவங்களே சொல்லிக்கிறாங்க, 32, 33ன்னு அவங்களே வயது அதிகமாக சொல்லிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கெடு பெயர்கள் வந்துருச்சு இந்த திருமணத்தால். நிறைய வலிகள் வேதனைகள் இதெல்லாமே மாறக்கூடிய காலமாக இருக்கும். சாபங்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஷபத்தை பொறுத்த வரையுமே சாபதோஷங்கள் அதிகமாக இருக்கும். 7ஆம் அதிபதியே 12ஆம் அதிபதியே ஆகிறனால மன நிறைவோட வாழ முடியல அப்படிங்கிற வருத்தங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலமாக இது இருக்கும். 7ஆம் அதிபதி 7லேயே இருக்கிறது நிறைய மன நிறைவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நமக்கு பின்னாடி செவ்வாய் இருக்கார், முருகர் இருக்கார் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்துலலாம் பாருங்க, சந்திரன் செவ்வாய் பலமாக இருக்கு பாருங்க. இன்னைக்கு முருகர் காலில் போய் விழுந்துருவீங்க. எந்த கிரகம் லக்னத்தை பார்க்குதோ அந்த கிரகத்து மேலே நமக்கு ஆளுமை அதிகமாக இருக்கும். திடீர்னு இத்தனை நாளாக இல்லை, இன்னைக்கு திடீர்னு முருகரை பார்க்க சாமி கும்பிட்றதுக்கு தோணுது அப்படின்னா சந்திரன் பார்வையில் செவ்வாய். அப்புறம் வாழ்க்கையில மேலே நிறைய பேரை ஏற்றி விட்டு வேடிக்கை பார்த்த நீங்க நீ இந்த குருவின் பார்வையில், புதன் பார்வையில், ரெண்டு கிரகத்தோட பார்வையில் குரு பயணிக்க நாட்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றி அடைவதற்கும் சரி, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, இனி பெரிய பேரும் புகழும் ஏற்படக்கூடிய நேரமாக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதனால புது முயற்சிகள் மேற்கொள்றதுக்கு இது சரியான நேரமா இருக்கும். உங்களுடைய ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பத்திற்காக ஓடி வளைஞ்ச நீங்க இனிமேல் உங்களுடைய தனிப்பட்ட நலனுக்காக ஓட ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனி மனித ஜாதகம் மட்டுமே தான் 100% பிரதிபலிக்கும். ஸோ தனி மனித ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.